ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங் நல்ல சென்னையில் இருந்தீங்கன்னா நீங்கள் மழை அப்படியே லைவை பார்க்கும்போது அப்படியே தண்ணு சொக்குதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ காலைல ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டதுல சௌந்தர்யாவுக்கும் நம்ம ஜாக்லினுக்கும். அதில் சௌந்தர்யா வந்து அவங்க வந்து முதல் ரெண்டு வாரம் பேசலை அப்படின்றதுனால ஜாக்லின் இப்போ பேசினோடனே கோவப்படுறாங்க, எதுக்கு நீ வந்து பாயிண்ட் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக தான், அதாவது நான் அப்படி தான் மாறிட்டேன், ரெண்டு வாரம் அப்படி இருந்தேன் இப்போ மாறிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறியான்ற மாதிரி ஜாக்லின் கேட்டாங்க. இல்லை இல்லை நான் மாறல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து பிடி பிடிக்க திருப்பி உங்களுக்குள்ளே சண்டை வருது. அதாவது கேர்ள்ஸ் வந்து ஒரு டாஸ்க் பண்ணிட்டு தான் உள்ளே வரலாம், ஏன்னா பசங்க வந்து உள்ளே வரும்போது ஜிப்ரிஸ் பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி, ஆ நிம்ட தல்மி அப்படின்ற மாதிரி டாஸ்க் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதே மாதிரி கேர்ள்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளும் வந்து லிவிங் ஏரியாக்குள்ளே வரும்போது பெர்மிஷன் கேட்காம டக்குன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாஸ்க்கில் ஒரு ஃபன்னாக சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து ஃபன் பண்ணிட்டாங்க, வாட்டருக்கு டாஸ்க் கொடுக்கல. இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்க எல்லாத்துக்குமே. கரெக்டாக ரொம்ப போன வாரம் மாதிரி பயங்கரமாக பண்ணல. இந்த வாரம் வந்து விஷால் வந்துட்டு ஓகே அதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் என்ன பண்ணுறாங்க கேர்ள்ஸு, அவங்களும் வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலாம்னு சொன்னோடனே, இல்லைப்பா நம்ம அவங்க பண்ண மாதிரி புதுசாக ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் ஜாக்லின் பாயிண்ட், புதுசாக ஏதாவது இன்னோவேட்டிவாக பண்ணலாங்கிறப்ப யாருமே ஒத்துக்கல. அப்போ சௌந்தர்யா ஒத்துக்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டென்ஷன் ஆகிறாங்க, ஏதாவது பண்ணி பார்க்கலாம்ப்பா அப்படின்ட்டு, ஏன்னா போர் அடிக்குதுல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு யூனிக்காக சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இல்லைங்க பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். அதுக்கு உடனே சௌந்தர்யா திருப்பி வந்து கற்றுக்கிறதுன்னு கத்துது, எதுக்கு தேவையில்லாமல் தெரில என்ன கத்துறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி எதுக்கு நீ எல்லாத்துக்கும் புரியுது, உனக்கு தான் புரியாமல் நீ வந்து பற்றிட்டு இருக்க, ஏமா புரியாமல் கத்தலாமா, அவங்க பாயிண்ட்டை வைக்கிறாங்க. இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறப்ப நம்ம வந்து புதுசாக யோசிப்போம், அவங்க யோசிக்கிற மாதிரியே இருக்குல்ல, நம்ம யோசிக்கலாம், நம்ம ஏன் அவங்க பண்ணுற மாதிரி திருப்பி ஜிப்ரிஸை நம்ம பண்ணுங்கிறது ஜாக்லினுடைய பாயிண்ட். கரெக்டாக இல்லையா? அப்புறம் ஏன் சவுண்ட் வந்து ஓவராக கொதிச்சுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ சவுண்டுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பிரச்சனை. அதுவும் சவுண்டு வந்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி இவளை முடிச்சு விட்ருவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாமினேஷன் ஜெஃப்ரி பண்ணிட்டு வரும்போது ஜாக்லின் பண்ணனோடனே சூப்பர் அப்படின்னு சொன்னது தான் சவுண்டு. ஸோ சவுண்ட் வந்து கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ ஜாக்லின் அதை வந்து பிடிச்சிட்டாங்க, என்ன ஓவராக கத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எகுறு அங்கிட்டு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம், ஜிப்ரிஸ் டாஸ்க் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து சிம்பிளிஃபையாக டாஸ்க் கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து நம்மளை சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க, நம்ம போய் எதுக்கு அவங்களுக்கு திருப்பி வந்து வம்புழுக்கணும், சம சமாதானம் போயிடலாம் அப்படின்ட்டாங்க. அதாவது சமாதானம் போய் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து இந்த மைக்கு போடலன்னு சொல்லிட்டு ரியா தண்டனையை மீறுறாங்க. அதாவது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து செய்யணுன்றனால ரியா செய்கிறாங்க. இந்த சைடு முத்து வந்து தண்டனையை மீறுறாரு. சாச்சனா அந்த சைடு மீறுறப்ப ரியா செய்கிறாங்க. முத்து தண்டனை மீறுறப்ப நம்ம அன்ஷிதா செய்கிறாங்க. அன்ஷிதா வந்து கோவை சரளா மாதிரி ஆக்டு, சும்மா ஜெஃப்ரியை போட்டு கிழிச்சு பந்தாடி எடுக்கிறாங்க. சூப்பராக பண்ணாங்க, நல்லா இருந்தது. ரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஜல் அகர்வால் வந்து பண்ணுவாங்கல்ல ஆளுநர் அழகுராஜாவில், அந்த மாதிரி நம்ம எம்எஸ் பாஸ்கர் சார் கிட்டே போய் கற்றுப்பாங்க. அவர் வந்து இப்படி இப்படி அவர் வந்து ரோட்டில் வந்து கயிறை வச்சு அடிச்சிட்டு இருப்பார்ல, அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அதை அப்படியே சொல்லி கொடுப்பாங்க. அது நல்லா ரீக்ரியேட் பண்ணாங்க ரெண்டு பேரும். அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அப்புறம் பாய்ஸ் ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னே தெரில. நம்ம வெளியே போகிறோம், தீபக் தான் டானு, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர்லாம் உள்ளே எழுதிட்டாங்க. ஸோ அது எனக்கு புரியவும் இல்லை, அது தேவையும் கிடையாது. அது அதில் தான் நல்லா தூங்குனது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு தூங்க வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பாய்ஸோடைய டிசிப்ளின் இந்த ஹவுஸில் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா காலைல கொஞ்சம் அழுதுட்டார். தீபக் வந்து ஏர் ஏறினோடனே. அப்போ வந்து ஜாக்லின் வந்துட்டு சரி உங்களுக்கு கில்னா சந்தோஷமா இருவீங்களா, வாங்க கில்லுங்க அப்படின்னுது. என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன அவங்க தான் அப்படி பண்ணுறாங்கன்னு நீயுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? அது ஒரு பக்கம். சரி அதாச்சும் பரவாயில்ல, அவன் வந்து புஜி புஜி புஜின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் கண்ணிலே தண்ணி பார்த்துட்டோமே, சரி கிள்ளிட்டு போடா அப்படின்ற மாதிரி கிள்ளி இருக்கலாம்னு வைங்க. அது ஒன்று. அடுத்து நம்ம ஜெஃப்ரி இருக்கான் பார்த்தீங்களா, சௌந்தர்யா திடீர்னு நம்ம சும்மா எல்லாம் நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க கேர்ள்ஸ் டீமில் உட்காந்து, ராயன் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கானுங்க. அப்போ திடீர்னு வந்து ஆ நீ கூசுதுரா உர்ரா அப்படிங்குது. என்ன பண்ணுறான்னு பார்த்தா காலை வச்சு கர கர கரன்னு தேய்ச்சிட்டு இருக்கேன் என்னத்தையே வச்சு. யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்கு இதை பண்ணுறான்? ஆ அசலு இவங்கெல்லாம் வந்து அது வேற ரகம், அது நிக்சனு. இவன் வேற புதுசாக ரகமாக இருக்கான். அதாவது அவங்கள போய் டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஜெஃப்ரி வந்து பார்த்து திடீர்னு வந்து சௌந்தர்யா அலற வச்சிட்டான். எதுக்கு அலறனா அப்படிங்கிறது அவளுக்கும் தெரில, இவனுக்கும் தெரில, எதுக்கு பண்ணுறாங்கிறதும் புரியல. ஸோ ஆக மட்டும் லைவ் வந்து பார்த்தீங்களா எப்படி போகுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஹெவி கண்டென்ட்ஸ்லாம் உள்ளே இருக்குது அப்படின்றதுனால நானும் ஒன் ஹவருக்கு ஒரு தான் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு கடமை உணர்ச்சினால எனக்கு கா இந்த வட்டம் விட்டா வேறு வழி இல்லைன்றதுனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. Thank you guys.